எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு இடத்துலங்க ஒரு பெரியவர் ஒரு வேலையாக காட்டு வழியாக போக வேண்டியதாக இருக்குங்க. சரியான காடு, பாலைவனம். அந்த வழியாக அந்த வழியாக அவர் நடந்து போயிட்டு இருக்காரு. நல்ல வெயில் வேற, அருமையான வெயிலுங்க. வெயிலில் பாவம் இவரும் வயசானவர், நடக்க முடியாமல் தள்ளாடி நடந்துக்கிட்டே இருக்கார். ரொம்ப தூரம் நடந்துட்டார். தண்ணி தாகம் அவருக்கு வந்து சரியான தண்ணி தாகங்க. அங்கே இங்கே எங்கெங்கேயோ பார்க்குறாரு. ரொம்ப தூரத்தில் வந்து ஒரு குடிசை மாதிரி தெரியுது. சரி, நம்ம போய் அங்கே போய் வந்து ஏதாவது தண்ணி கிண்ணி ஏதாவது வாங்கி குடிக்கலாம் அப்படி. ஆனால் அவ்வளோ தூரம் கூட அவரால் போக முடியாதுன்னு வேறு வழி இல்லையே, போய்த்தான் ஆகணும். அதனால் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் போகிறாரு. வீட்டுக்கு பக்கத்தில் வெளியில் வந்து ஒரு அடிப்பம்பு இருக்குது. வீட்டில் யாரும் இல்லை, குடிசையில் குடிசையில் வந்து யாரும் இல்லை. ஆனால் ஒரு அடிப்பம்பு இருக்குங்க. சரி, தண்ணி ஒரு அடிக்கலான்னு பார்த்தா அங்கே வந்து ஒரு அட்டை ஒன்று இருக்குது. ஒரு போர்டு மாதிரி ஒரு அட்டை வச்சுருக்காங்க. அதில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, அந்த போர்டு போர்டு பக்கத்தில் வந்து ஒரு ஜக்கு, அந்த ஜக்கு நிறைய தண்ணியும் இருக்குது. அந்த போர்ட்லேயே அதான் எழுதியிருக்கு. இந்த ஜக்கில் இருக்கிற தண்ணியை வந்து எடுத்து அந்த பம்பில் ஊற்றினாதான் தண்ணி வரும். ஆனால் உங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு வேணும்னா அப்படி ஜக்கில் இருக்கிற தண்ணியை ஊற்றி அடித்து தண்ணியை குடிச்சுக்குங்க. குடிச்சிட்டு இந்த ஜக்கு நிறைய தண்ணியை மறுபடியும் நிரப்பி வச்சு போட்டு போங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குங்க. ஜக்கில் உள்ள தண்ணீரை அந்த பம்பு செட்டில் வந்து ஊற்றுனா ஊற்றி அடித்தாதான் தண்ணி வரும். உங்களுக்கு தேவையான தண்ணியை வந்து எடுத்து குடிச்சிட்டு மீதம் அந்த மறுபடியும் தண்ணியை வந்து ஜக்கிலேயே ரெப்பி வச்சுட்டு போங்க, அப்போ தான் அடுத்தவங்களுக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி அந்த அட்டையில் எழுதியிருக்குங்க. இவர் வந்து யோசனை பண்ணுறாரு. ஆமாம், இந்த தண்ணி ஜக்கில் தண்ணி இருக்குது, இது வந்து நம்ம குடித்தா நம்மளுக்கு போதும், தாகம் தீந்துடும். ஆனால் இந்த பம்பு செட்டில் ஊற்றுனா தான் தண்ணி வரும் அப்படின்ட்டு இருக்கு. ஊற்றி தண்ணி வராமல் போயிட்டா என்ன பண்ணுறது? நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணிலாம் மறுபடியும் நம்ம வந்து தவிக்கணுமே அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசனை பண்ணுறாரு. பண்ணாலும் ஆனாலும் இல்லை இல்லை அட்டையில் வந்து எழுதி வச்சு போட்டு போயிருக்காங்க, தண்ணியை வச்சுருக்காங்கன்னா அது நெசமாக தான் இருக்கும். நம்ம வந்து தண்ணியை வந்து பிடிச்சி வச்சுட்டு போனால் தான் அடுத்தவங்க இந்த மாதிரி நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்க இருந்தால் அவங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கும் அப்படிங்கன்னா என்ன பண்ணுறாரு, ஜக்கில் இருக்கிற தண்ணியை வந்து அந்த பம்ப் செட்டில் ஊற்றுறாருங்க.
ஊற்றி அடித்தா தண்ணி அதே மாதிரி மழை மழைன்னு வருது. இவர் தேவையான அளவு நல்லா தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு மூஞ்சி கை காலெல்லாம் எல்லாம் கழுவிக்கிட்டு அந்த ஜக்கில் மறுபடியும் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு தான் போகிறாருங்க. யாரோ நல்ல மனசுள்ளவங்க தான் இதை வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க அல்லவா? அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தாங்க. சரி, யோசனை பண்ணி அடுத்தவங்களுக்கும் வந்து கஷ்டமாக தண்ணி தாகத்தோடு வர்றவங்களுக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அட்டையில் எழுதி வச்சு இந்த ஜக்கிலையும் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு போயிருக்காங்க ஒரு நல்ல மனசு உள்ளவங்க. அதே மாதிரி தாங்க நம்மளும் வந்து நம்ம நம்ம தாகம் முடிஞ்சால் போதும் பத்தாது, நம்ம தாகம் தீர்ந்துருச்சுன்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டு போயிடக்கூடாது. நம்மளும் அடுத்தவங்க வந்தால் அவங்களுக்கு வந்து உதவணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் தாங்க நம்ம வந்து அதுவா அதுதான் ஒரு நல்ல எண்ணம். இப்போ கடல் இருக்குங்க, கடலில் வந்து தண்ணி இருக்குது, எப்போவுமே குறையிறதே இல்லை. அந்த பயங்கரமான வெயில் அடிக்கும்போது இந்த தண்ணியெல்லாம் வந்து ஆவியாக மேலே போகுது. போனாலும் மறுபடியும் வந்து அது வந்து மழையாக புழிஞ்சு அந்த கடல்லையே உழுகுது. அதனால தான் கடல் தண்ணி வந்து வத்துறதே இல்லை அல்லவா? அந்த மாதிரி நம்ம பிரச்சனை மட்டும் முடிஞ்சால் பத்தாது, பின்னாடி உள்ளவங்களுக்கும் யோசனை பண்ணணும். அது வந்து தண்ணி கீண்ட இல்லைங்க, எல்லாத்துக்குமே சாப்பாட்டுலேருந்து எல்லாத்துக்குமே அடுத்தவங்களையும் நம்ம நினச்சி பார்க்கணுங்க. சரிங்க, வேற ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.